ஆத்தாளாய் வந்தனக்கு அமுத மூட்டி அனைத்தடிமை கொண்ட எந்தன் அம்மா அம்மா கூத்தாளே உலகமெல்லாம் நிறைந்து வீச பூட்டிவிட்ட பெருங்கருணை மலையேயாகி நீத்தாளே மும்மலத்தின் உவடதெல்லாம் நீக்கி அழ எரிக்குகின்ற நிமல வேணி வேத்தழுக முகம் பார்த்து அன்னாள் வந்து மெல்லடியை கொடுத்தாண்ட வேலோய் போற்றி. அறிவுக்கு அறிவு தரும் அமிர்த ஊற்றே, அறிவுக்கு அறிவு தரும் அமிர்த ஊற்றே, அளக்கரிய பூரணமே அனந்தர்கோவே. திருவேதம் யாவைக்கும் உயிரூட்டும் தெய்வமே, தேசிகேந்திரர் என இங்குற்ற சிவமே. பெரும்பேறு பெற்றேன் யானையன் பிரம்மன் மாலும் பெறற்கரிய பேரது நின் கருணை வீச்சா. ஆங்காங்கிருந்த பல ஜாதியரை சேர்த்து அணைத்து மெய்மதம் கண்ட மகதியே. மரளி எங்கை சிக்காத தேவ பிறப்பருளி பாங்காய் யுகவித்தாய் பரிந்து வளர்க்கும் பெருமானே. நீங்காது உங்கள் பத நிழலில் நெருங்கி கிடக்க விரும்புவனே. நான் ஆண்டவங்களை வந்து 1967 மெய்வெளி ராஜநந்தன் வீட்டில் சந்தித்தோம். 1967 68 மீண்டும் சென்னைக்கு வந்தாங்க தெய்வம். அப்போது மெய்வழி சாலையும் பார்க்கல, வேத நூலும் தெரியாது. சேரணும்னு ஒரு எண்ணத்தில் நான் சபையில் சேர்ந்தேன். சேர்ந்தது தான் தெய்வம் எவ்வளோ எளிமையாக எவ்வளோ இந்த மெஞ்ஞானத்தை இது வரைக்கும் எந்த மகத்துக்களும் எந்த மெஞ்ஞானம் நானும் கேள்விப்படல, வேதத்திலையும் இல்லை. இவ்வளோ எளிமையாக மரணம்னா என்ன, மரணத்தில் ரெண்டு விதம் இருக்குது, மனிதன் எந்த காரியத்துக்கு வந்தான், மனிதனுடைய கடமை என்ன, இந்த உலகம் எப்படி உண்டாச்சு, எதுக்காக நாம் வந்தோம், எப்படி இந்த செயல் நடக்குதுன்னு எளிமையாகவே வேத நூலிலையும் வாக்கியத்திலையும் ஒரு பாடல்லையும் ஒவ்வொரு பாடலும் அங்கேயும் சொல்கிறாங்க, மான்மியத்தில் சொல்லி வராங்க. எவ்வளோ எளிமையான இது. அதான் என்ன காலம் இறைவன் திருவருள், என்ன காலம் இறைவன் திருவருள், பண்ண காலங்கள் பார்த்தனம் கேட்டிலை, மண்ணுகோளரி மந்திர வாசரை, மண்ணுகோளரி மந்திர வாசரை, எண்ணி நெஞ்சம் கழிக்க இயம்புவோம். இந்த செயல் வந்து இந்த உலகத்தில் இவ்வளோ எளிமையாகவும் இது மாதிரி இந்த மெஞ்ஞானத்தை எப்படி இதை நடத்தணும், நாம் எதுக்கு வந்தோம்னு சொல்லி தெளிவாகவும் புரிஞ்சுக்கிற அளவுக்கும் செயலாகவும் இப்போ வந்து ஒவ்வொரு ஜீவபிராணத்தை பார்க்குறோம். எளிமையாக நாம் எல்லா காட்சிகளும் பார்க்குறோம். அதை கடைசியாக சொல்லி முடிக்கிறாங்க. இல்லை இல்லை அகிலத்தில்லாதது, இல்லை இல்லை அகிலத்தில்லாதது, வல்ல வல்லபம் மீறி யதார்த்தமொன்று, உள்ளதுள்ளதொன்றார்க்கும் கிட்டாதது, உள்ளதுள்ளதொன்றார்க்கும் கிட்டாதது, எல்லை மெய் வழிச்சாலை இசைவதே. நமஸ்காரம் எல்லாருக்கும்.